காலங்காலமாக நமக்கு தெரியும் பாம்புக்கும் கழுகுக்கும் ஆகாதுன்னு. இப்படித்தான் இங்கே ஒரு விவசாயி அவரோட நிலத்துல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பாம்புனாலையும் கழுகுனாலையும் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாமா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு விவசாயி அவரோட நிலத்துல வேலை பார்த்துட்ருக்காரு. அப்போது திடீர்னு ஒரு கழுகு வானத்துலேருந்து ரொம்ப மெதுவாக கீழே இறங்குறத கவனிக்கிறாரு. எதை பார்த்து இறங்குது? ஒரு பாம்பு கீழே பொறுமையாக ஊர்ந்து போயிட்டுருக்கிறத பார்த்து இறங்குது. அப்போது அந்த விவசாயி என்ன பண்ணுறாரு, கழுகு என்னதான் செய்ய போகுதுன்னு நம்ம பார்க்கலாமேன்னு பார்த்துட்ருக்காரு. அப்போது இந்த கழுகு பொறுமையாக இறங்கி வந்து இந்த பாம்பை தூக்கிட்டு போக பார்க்குது. அப்போ இந்த பாம்பு தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ரொம்ப போராடுது. ஒரு சமயம் என்ன செஞ்சுச்சு பாம்பு, அந்த கழுகோட கழுத்தில் நல்லா இறுக்கி பிடிச்சிருச்சு. அதோட உடம்ப வச்சு சுற்றி ரொம்ப இறுக்கமாக பிடிச்சிருச்சு. அப்போ அந்த கழுகு உயிருக்கு போராடிட்டு இருந்துச்சு. இதை பார்த்துட்டு இருந்த விவசாயி, ஐயோ நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு உயிர் கஷ்டப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு கிட்ட இருந்து கழுகை காப்பாத்துறாரு. காப்பாற்றினோடனே கழுகு அவரை பார்த்துக்கிட்டே பறந்து போயிடுச்சு. பாம்பு, என்னை கொல்ல வந்தவனை நீ கொல்ல விடலை, அதனால உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு மனசுக்குள்ளே ஒரு கோவத்தோடு அங்கேருந்து போச்சு. இப்போது அந்த விவசாயி அவரோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவர் வீட்டுக்குள்ளே போகிறாரு. வீட்டுக்குள்ளே போயிட்டு அவருக்கு தேவையான உணவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வாசலில் வச்சுட்டு சாப்பிட்லான்னு உட்காரும்போது அவர் வீட்டுக்குள்ளே ஏதோ ஒன்று உருட்டுற சத்தம் கேட்குது. அப்போ அந்த விவசாயி என்ன பண்ணுறாரு, என்னடா இது உள்ளே உருட்டுற சத்தம் கேட்குதுன்ட்டு வேகமாக உள்ளே போய் என்னன்னு பார்க்க போகிறாரு. என்னன்னு பார்க்க போனால் என் அங்கே இருந்தது ஒரு பூனை. அது பூரா பாத்திரத்தையும் உட்காந்து உருட்டிக்கிட்டு இருந்துச்சு. இவர் உள்ளே போன சமயமாக அவரை பின்னாடியே தொடர்ந்து வந்த பாம்பு என்ன செஞ்சுச்சுன்னா, அவர் சாப்பிட வச்சிருந்த சாப்பாட்டில் வந்து அதோட விஷத்தை துப்பிட்டு போயிடுச்சு. அவர் வர்றதை பார்த்தோன்னே வேகமாக போய் ஒளிஞ்சுக்கிருச்சு பாம்பு. இப்போது அந்த பூனையை வெளியில் விரட்டி விட்டுட்டு அந்த விவசாயி சாப்பிட்லான்னு வராரு. அப்போது அந்த பூனை என்ன பண்ணுச்சு, அது ஏதாவது கொடுப்பாரான்னு காத்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போது இந்த விவசாயி சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எடுத்து வாய்க்கிட்ட கொண்டு போகிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த கழுகு என்ன பண்ணுச்சு, மேலேருந்து வந்து அவரோட சாப்பாடு பொருளை தட்டி விட்டுருச்சு.
என்ன, உன்னை நான் காப்பாத்துனா நான் சாப்பிட்றத நீ தட்டி விட்டுட்டே அப்படின்னு அந்த விவசாயிக்கு கழுகு மேலே கோவம் வந்துச்சு. இப்போது கீழே சாப்பாடு சிந்தி கிடத்ததை பார்த்தோன்னே பூனை வேகமாக சாப்பிட போச்சாம். சரின்னு அது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அதோடு அதுக்கு அந்த பாம்பு விஷம் வந்து உடம்புல ஏறினோடனே அந்த பூனை செத்து போச்சாம். இதை பார்த்த அந்த விவசாயி, என் உயிரை காப்பாற்ற வந்த கடவுளா நீன்னு சொல்லிட்டு கழுகை பார்த்து கும்பிடுறாரு. இப்போது பாம்பு ஓரமாக பதுங்கி பதுங்கி போகிறத பார்த்த அந்த விவசாயி பாம்பு கிட்ட போய் கேட்குறாரு, நான் என்ன பண்ணேன், ஒரு உயிர் என் கண்ணு முன்னாடி போகக்கூடாதுன்னு நினச்சேன், அதனால நீ இப்போ என் உயிரை போக வைக்க பார்த்துட்டியே அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த பாம்பு சொல்லிச்சு, மன்னிச்சிருங்க, ஏதோ கோவத்தில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுச்சான். இப்போ அந்த விவசாயிக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே புரியலை. கழுகை பார்த்து நன்றி சொல்லிட்டு பாம்பை பார்த்து மன்னிச்சுட்டு அவரோட வேலையை அவர் செய்ய போயிட்டார். இது போல் கதைகள் உங்களுக்கு வேணும்னா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.